நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு ஊராட்சி ஒன்றியம் காடத்தேத்தி ஊராட்சி ஏகராஜபுரம் பகுதியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் வசிக்கும் பகுதியில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் வீட்டுக்கு ஒரு குடிநீர் குழாய் இணைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் சிதம் சில மாதங்கள் ஆகியும் இதுவரை குழாயில் குடிநீர் வருவதில்லை. சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து சென்று தண்ணீரை எடுத்து வருவதாகவும் இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இதுகுறித்து ஊராட்சி மன்ற நிர்வாகத்தில் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கை எடுக்கப்படாமல் அலட்சியம் காட்டி வருவதாகவும், மேலும் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் புகார் அளிக்க சென்றால் அவர் அலுவலகத்தில் உள்ளே அனுமதிக்கவில்லை என்றும் இவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இதுகுறித்து நாகை மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
பிடிஓட்ட போனால் பிடிஓ கண்டுக்க மாட்றாங்க. ப பஞ்சாயத்தில் இருக்கிறவங்கள்ட்ட போய் சொன்னாலும் யாருமே மெம்பரு யாருமே எதுவுமே நடவடிக்கை.
எங்களுக்கு தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. தண்ணி விட மாட்றாங்க. போய் பஞ்சாயத்தில் சொன்னாலும் கேட்க மாட்றாங்க, பிடிஓ கூட சொன்னாலும் கேட்க மாட்றாங்க. நாங்கள் தண்ணி இல்லாமல் இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தலைஞாயிறு போக வேண்டியதாக இருக்குது தண்ணி பிடிக்க. அந்தாண்ட இடத்துக்கு போ போனாலும் தண்ணி பிடிக்க ஆற்றுக்கு அந்தாண்ட எங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க தண்ணி. உங்கள் ஊரில் எங்கே போயிட்டாங்கன்னு கேட்குறாங்க. எங்களுக்கு யாருமே நடவடிக்கை எடுக்கலை. பஞ்சாயத்தில் யாருமே இப்போ ஊராட்சி மன்ற தலைவரும் எடுக்கல, மெம்பர் யாருமே எங்களுக்கு இது வரலையும் எதுவுமே இதை பார்க்கல. தண்ணி இல்லாமல் கிட்டத்தட்ட நான் நாங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாகுது தண்ணி வந்து எங்களுக்கு வீட்டுக்கு வீடு பைப்பு போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தண்ணி வரல. தண்ணி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. குளிக்க முடியல கூட தண்ணி இல்லை. இந்த ஆற்றுல இந்த அசிங்க தண்ணி எல்லாம் தான் இப்போ நாங்கள் ஏனம் வளர்க்குறது, குளிக்கிறது, போகிறோம் வரோம் இருக்கிறோம்.
மழை பெஞ்ச தண்ணியில் தான் குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அதனால எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும், கவர்மெண்ட்டு மூலியமாக எங்களுக்கு உதவி செய்யணும் ஏதாவது.
தண்ணி அனுப்புப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.